கோப்பையை கைப்பற்றியது. மிகப்பெரிய விளையாட்டு சாதனை அது. அது முடிஞ்ச பிறகு அந்த இந்தியாவுடைய கிரிக்கெட் வீரர் இருக்கார்ல விராட் கோலி, அந்த இவர் ஓடி போய் அம்மாவை பார்த்து அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறார். பார்த்தோமா இல்லையா? இதுதான் வழி தவறி செல்வது பெண்கள், பாரம்பரியத்தை நோக்கி ராம்ராஜ் வேட்டியோடு கொண்டாடி கொண்டிருப்பது ஆண்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி.
அதுக்கு மத்தியிலேயே அடிச்சு நொறுக்கிறார். மனைவி நல வேட்டல்னு உங்களுக்கு சொன்னதே வேதாத்ரி மகரிஷி தான். இதை நான் காப்பாற்றுகிறேன், வீட்டுக்கு எடுத்து போயிருக்கலாம்ல. ஒரு அரசன் தன்னுடைய உயரத்தை விட்டு இறங்கி வந்து ஒரு புலவருக்கு அதை வழங்கி இருக்கிற குணம் எவ்வளவு பெரியது, அது சாதாரணமானது. அது அரசன் அவன் அவனுடைய அரண்மனை வாசல்ல நிக்கணும். இவன் பெரியாரா? இதெல்லாம் அவங்க கேட்கிறாங்க. கேட்டாரா இல்லையா? என்னங்க அமைதியா இருக்கீங்க?